வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. ஞானதண்டாயுதபாணிக்கு அரோகரா. உத்தர சுவாமிமலை ஆண்டவனுக்கு அரகரோகரா. ஸ்ரீ கௌமாரச் செல்லத்துக்கு அரோகரா. உலகமெல்லாம் வந்து போற்றும் உயர் தில்லி மாநகர்தனில் சிலகாலம் பலருவந்து பணி செய்த திருவினையால் பழங்காலக் குன்றாம் இவ்வடவேரகத்து வாயில் உறையும் எம் அழகானே கற்பகத்தை சிந்தை செய்வாம். வடவேரகத்து வாயில் உறையும் எம் அழகானே கற்பகத்தை சிந்தை செய்வாம். நித்தமும் உன் சந்நிதிதனில் பாடலொடு சத்தியமாய் உனைப்பணிந்தேன் சிவசுவாமிநாத பத்தியொடு 16 பேரும் தந்தருள வேண்டும் உத்திர சுவாமிமலை மேவும் சிவகுருநாதனே. மலை நாட்டின் மைந்தா போற்றி மால் மருகா போற்றி அலைநாட்டின் அரசே போற்றி மயில் நடமாய்க் கலை உணர்த்தும் தலைநகர் வாழ் திருமுருகா போற்றி சிலை வேடச் சேவற்கொடியாய் சிவகுருவே போற்றி போற்றி. திருவேரகத்திருந்துறையும் திருமுருகா திரு ஏரகத்து இருந்து உறையும் திருமுருகா நின் ஒரு ஏரகத்து அருள் போல் குறைவிலாய்க்குன்றின் மீது மறு ஏரகத்தை மலர்ந்தருளிச் செய்த எம் வடவேரகத்துச் சிவகுருவை சிந்தை செய்வாம்.
கல்லினார் கோயில் கண்டார் கைலை விட்டு அகலார் என்ற சொல்லினால் உள்ளம் வந்து உயர்நிலை கோயிலாக்கி நித்தமும் நில்லிடாவண்ணம் நியமத்துடன் பூஜித்து வணங்கும் தில்லி மாநகர்தனில் மேவும் ஆறுமுகச் சிவகுருவே போற்றி போற்றி. சரவணபவ என்று ஒருமுறை கூறி வழிபடின் வருவனயாவும் வளமுடன் நலமும் கூடி தருவன வேண்டித் தாழ் பணிந்தோம் தரங்கக் கடலுரை சிரவணத்தோன் மருகா சிவகுருவே போற்றி போற்றி. மூலாதாரப் பரங்குன்றும் மணிபூரகச் செந்திலிலும் சுவாதிஷ்டானப் பழனியிலும் அநாதகத் திருவேரகத்தும் விசுத்தியாய்த் தணிகையிலும் ஆக்ஞாவாய்ச் சோலையிலும் சகசிராரத் தில்லியிலும் தலங்கள் ஏழுடை நாயகனே. தேடிச் சென்று திருவடியிறைஞ்ச உம்மை நாடி வந்தருளி நன்மை விளைத்திடும். தேடிச் சென்று திருவடி இறைஞ்ச உம்மை உம்மை நாடி வந்தருளி நன்மை விளைத்திடும். கோடி அருச்சனை ஏற்ற குமரனை வடகுருமலையில் கோடி அருச்சனை ஏற்ற குமரனை வடகுருமலையில் பாடிப்பாடி பதமலர் பரவித் தொழுமினே. பன்னிரு அந்தணர்கள் பகல் இரவு எழுமுறையாய் பன்னிரு அந்தணர்கள் பகலிரவு எழுமுறையாய் உன் இருதாளினையை ஓராயிரத்தால் இறைஞ்சி நன்னிய மாதம் ஈரிரண்டாய் நாளும் போற்றிடவே முன்னிய வினை தீர்ந்து முருகனருள் முன்னிற்குமே.
வடகுருமலை என்றிட வல்வினை தீர்ந்திடும் வடகுருமலை என்றிட தொல்வினை ஓடிடும் வடகுருமலை என்றிட நல்வினை சேர்ந்திடும் வடகுருமலை என்றிட நன்னெறியாகிடுமே. உத்தரகுருமலை மேவிய சத்தியநாதனை உத்தர குருமலை மேவிய சத்தியநாதனை சித்தர்கள் தொழுதேத்தும் நித்தியமூர்த்தியை பத்தியினால் அடியேன் பண்ணிசைத்த பத்தும் நித்தம் ஓதவல்லார்க்கு நிர்குணம் நீங்கிடுமே.